வேணுமென்று சொல்லி ஒரு ஆள் வந்து ஹெல்மெட்டோட வாரார்.
ம்.
அவற்றை அந்த காட்சிகளை வந்து சேர்க்கிறேன். இப்போ முடிவு வந்து இது இவாட பிள்ளையண்டா. ஆனால் பிறகு வந்து விளங்கைக்குள்ள பிறகு அந்த கடையிலேயும் அதே மாதிரி செயல்பாடு நடக்கைகளை தான் எங்களுக்கு ஒரு விஷயம், மனித மூளைகளையும் மனிதனை பற்றியும் நன்றாக படித்த ஒரு மனிதர்களால் தான் இந்த செயல்பாடு, இந்த நுணுக்கத்தை கற்றுக்கொண்ட ஒரு நபர் வந்து கிளிநொச்சிக்குள்ளே இருக்கிறார். ஆல்ட பொடி லாங்குவேஜ் இதுகள் எல்லாம். உறவுகள் அனைவருக்குமே எங்களுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு நூதனமான முறை முறையில் ஒரு வித்தியாசமான களவுகள் களவுகள் வந்து பலவிதமாக வந்து நடக்குது. அதை பற்றி ஒரு விழி விழிப்புணர்வு கொடுக்குற விதமாக தான் இந்த பதிவு இருக்கும். இந்த பதிவை வந்து நீங்கள் உங்களோட உறவுகளுக்கும் இந்த பார்க்குற ஆக்கள் நீங்கள் வேறு ஆக்களுக்கு வந்து பகிரேக்குள்ளே இதை வந்து நாங்கள் முழுமையாக இல்லாமல் வந்து தடுக்கலாம். அதே மாதிரி இந்த குற்றத்தில் ஈடுபடுற வரையும் ஈஸியாக இனங்கான்றதுக்கு வழியாக வந்து இருக்கும். ஒரு கடையில் வந்து எப்படி நூதனமான முறையில் களவெடுத்திருக்கிறாங்க. இந்த களவை இது நான் முதல் கட்டமாக வந்து எங்களோட கடையில் வந்து இந்த சம்பவம் நடக்கக்குள்ள அதை வந்து ஒரு களவாக வந்து பார்க்கையில் ஒரு மாறி நடந்த செயல்பாடாக வந்து பார்த்துட்டு சரி ஆள் வருந்தானே ஆளை சந்திக்கிற நேரம் பார்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் இதே சம்பவம் இன்னொரு கடையில் நடந்து அந்த கடைக்காரர் அந்த வீடியோ பதிவை பதிவை வந்து போடைக்குள்ள ரெண்டையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள ரெண்டும் ஒரே மாதிரியான பதிவாக வந்து இருக்குது, ஒரே மாதிரியான செயல்பாடாக இருக்குது. இப்படியும் திருட்டுக்களில் வந்து ஈடுபடலாம். ரைட், இப்போ முதல் கட்டமாக இரண்டு விதமான திருட்டுக்கள் வந்து நடக்குது. இப்போ நீங்கள் போலீஸ் போலீஸுக்கு வந்து போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான கேஸுகள் வந்து போலீஸுக்கு வந்து போகுது. பேங்கில் நடக்கிற ஒரு மோசடி இது வந்து சாதாரணமாக நடக்கிறது. இதை பற்றி வடிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி ஒரு சுருக்கமான முறையில் வந்து உங்களுக்கு நான் வழங்கப்படுத்துகிற மாதிரி சொல்கிறேன். ஓபிடி கோட்டுன்னு சொல்லி ஒரு கோட்டை ஒன்று வந்து வரும். ஓபிடி கோட்டுன்னு சொல்லி என்ன ஒரு ஒரு ஆப்பை நீங்கள் திறந்தா என்ன ஒரு இதை இருந்தால் அது உங்களோட தானான்றதை உறுதி செய்கிற விதமாக உங்களோட ஃபோனுக்கு வந்து ஒரு இலக்கங்களை அனுப்பிவிடும். அந்த இலக்கத்தை வேறு நபர்கள் உங்கள்கிட்ட கால் பண்ணி உங்களோட ஃபோனுக்கு ஒரு ஓபிடி கோட் ஒன்று வரும், அந்த நம்பர் ஒருக்கா பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு உங்களோட ஃபோனுக்கு வந்த நம்பர் ஒருக்கா எனக்கு ஒருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி யார் கேட்டாலும் யார் கேட்டாலும் அதை நீங்கள் கொடுக்காதீங்க. அதால் ஏமாற்றப்பட்டு இன்று வரைக்கும் பெரிய அளவில் தங்களோட பேங்கில் உள்ள தங்களுடைய சொந்த பணத்தை ஒரு அக்கா வந்து வட்டக்கச்சி பகுதியில் வயல் செய்து ஏதோ தொண்ணூறாயிரம் ரூபா மாதிரியான பணத்தை வந்து போட்டு வச்சிருக்கிறா. அவட அக்கௌண்ட்ல இருந்து அந்த காசு திருடப்பட்டிருக்கு. அப்படி ஏராளமான திருட்டுக்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் ஓபிடி என்ற கோட்டை இல்லை உங்களோட போனுக்கு வந்து வர்ற இலக்கத்தை இன்னொரு ஆள் கேட்டால் என்னத்துக்காக கேட்குறீங்க, அதை என்ன உறுதிப்படுத்துறதுக்காக வர்றதை நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்ற ஒரு கேள்வி நீங்கள் கட்டாயம் கேட்கணும். ரைட் தம்பி, கடையில் என்ன களவு நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து தெரியும். மேஜிஷியன் வந்து மேஜிக் பண்ணுற ஆக்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேஜிக் பண்ணுற ஆக்கள் வந்து இப்போ ஒரு சிலர் பெரிய பிரபல்யமான ஆக்களை எல்லாம் வச்சு இந்தியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் குறிப்பிடக்கூடிய மாதிரி அண்மையில் கூட நிறைய பேருக்கு வந்து மேஜிக் வித்தையில வந்து செய்து காட்டுறவர்களை வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு வகை ட்ரிக், அதாவது மனித மூளைகளை வந்து உணர்ந்து கொண்டு அதுக்கு நாங்கள் காட்டுற காட்சிகள். இப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு கதை சொல்லிக்க அவன் அவன் விஷுவலேஷன், அதாவது அவன் உள்ளுக்கு காட்சிப்படுத்துகிற விதம் வந்து எப்படி இருக்குமென்று மனிதர்களை சரியாக புரிந்து கொண்ட மனிதர்களால் மட்டும்தான் இந்த மேஜிக் என்று சொல்லக்கூடிய கண்கட்டி வித்தை என்று சொல்லக்கூடிய வித்தையை வந்து செய்யலாம். அப்போ இந்த கண்கட்டி வித்தையை செய்தவர்கள் ஒரு சிலர் மட்டுமே பிரபல்யமாக வெளியே வந்து இருக்கணும், பிரபல்யமாக வெளியே இருக்கணும். இந்த வித்தையவே நாசுக்கா கற்றுக்கொண்டு களவுகளில் ஈடுபடுறாக்கள் வந்து இருக்கணும். உங்களோட பழகி உங்களோட வந்து நேராக வந்து உங்களோட பழகுவாங்க, கதைப்பாங்க. உங்களோட பொருளை எப்படி அவங்க எடுத்தாங்க, அவங்க தான் எடுத்தாங்க அப்படின்றத வந்து உங்களாலேயே அனலைஸ் பண்ண இயலாத அளவுக்கு, உங்களால் கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கு நூதனமான முறையில் திருட்டை மேற்கொள்வாங்க. ஒரு போன பத்தாம் தேதி போன பத்தாம் தேதி கொள்ளை சம்பவம் வந்து எப்படி நடைபெறுது அப்படின்றத பற்றி ஒருக்கா விளக்கமாக வந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் தான் இதை வந்து இதுலேருந்து தப்பிக்கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது நான் சொன்ன மாதிரி மேஜிக் கற்றுக்கொண்டவர்கள் வந்து ஒரு பகுதியினர் தான் வெளியே தங்களுக்கு மேஜிக் தெரியுமன்றதை காட்டி அதை வந்து எல்லா மத் மக்கள் மத்தியிலையும் வித்தி வித்தை செய்யணும். ஒரு சிலர் அதே வித்தியை வந்து வச்சுக்கொண்டு கோயில்கள் நடத்தி அதனூடாக பெரிய அளவிலான பணத்தை வந்து சம்பாதிக்கணும். ஒரு மனிதனால் செய்ய முடியாத சில செயல்பாடுகளை நாங்கள் செய்ய செய்யக்குள்ளதான் இந்த உலகம் வந்து எங்கள்கிட்ட ஆற்றல் இருப்பதாக வந்து நம்பும். அப்போ அப்படி ஒரு பகுதியினர் வந்து கோயில் இதுகள் என்று சொல்லி அந்த அதை உண்டை உருவாக்கி அதுக்குள்ள சில சின்ன சின்ன ரிக்குகள் சின்ன சின்ன வித்தைகளை வந்து வச்சு மற்றவர்களை இது செய்து அந்த ஒரு வகையில் வந்து நடக்குது. சரி, அது வந்து ஒரு மன நம்பிக்கை கொடுக்குற விதமாக மற்றவனுக்கு மன நம்பிக்கையை உண்டு ஏற்படுத்துகிற விதமாக இருந்தாலும் இதையே களவுக்கு வந்து பயன்படுத்தினோம். உங்களோட கையில் உள்ள செயினையா இல்லை இதையோ அதுகளை உங்களுக்கு தெரியாமல் கலட்டிட்டு போகிறது ஒரு விதம் இருக்குது. இது வந்து எப்படி இந்த கடையில் நடக்குதுன்னு சொன்னால், பத்தாம் தேதி இங்கே ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. எங்கட கடையில் ஒரு ஆள் வந்து சாமான் வேண்ட வாரார். என்ன சாமான் வேண்டதுக்காக வந்தவர்? என்ன பொருள் வேண்டதுக்காக வந்தவர்?
Tiffin box.
Tiffin box. ஓ, டிபன் பாக்ஸை வந்து வேண்டதுக்காக வராங்க. அப்போ நான் இல்லை, இவாவும் இல்லை, இவா மட்டும்தான் கடையில் வந்து நிற்கிறா. அப்போ கடையில் வந்து நிற்கிறா, டிபன் பாக்ஸ் வேணுமென்று சொல்லி ஒரு ஆள் வந்து ஹெல்மெட்டோட வாரார்.
ம்
அவற்றை அந்த காட்சிகளை வந்து சேர்க்கிறேன். இப்போ எங்கட கடையில் வந்த காட்சிகள் வந்து எடுக்க முடியாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்கிறதால அந்த காட்சியை வந்து எடுக்க முடியாத, அதுக்காக டெக்னீஷியனை வந்து வர சொல்லி இருக்கிறேன். அந்த காட்சியை அன்றைக்கே வந்து பதிவு செய்து வைங்கன்னா, அப்போ நான் அன்றைய தினம் அதை ஒரு களவண்டு சொல்லி பார்க்கையில இவாவோட இவாட சைட்டில் நடந்த ஒரு பிள்ளையா வந்து பார்த்துட்டு இப்போ இவா ஒரு மறதி குணத்தில் இந்த மாதிரி ஒரு செயல்பாட்டை வந்து செய்திருக்கிறான்னு சொல்லி நினைச்சு போட்டு தான் விட்டேன் நான். என்ன தங்கச்சி நடந்தது அந்த செயல்பாட்டை சொல்லுங்க.
வழமை போல தான் ஒரு கஸ்டமர் கடைக்கு வந்தால் அந்த கஸ்டமர் என்ன வாங்க என்ன வேணுமென்று கேட்டு தான் வாங்குறோம் நாங்கள். அவர் நான் வழமை போல தான் எல்லாருமே ஹெல்மெட் போட்டுட்டு தான் வருவாங்க. அது நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஹெல்மெட்டோட அவர் ஹெல்மெட் கலட்டையில, இதே மாதிரி அங்க ஒரு களவுல ஈடுபடைக்கலையும் ஹெல்மெட் வந்து கலட்டையில, ஹெல்மெட் கலட்டாம அவர் வாரார். வந்து என்ன பொருள் கேட்கிறார் உங்கள்கிட்ட?
டிபன் பாக்ஸ் முதலாவது வந்து அவர் முதல்ல அந்த முன்னுக்கு கிடக்கிற அந்த கபட், குழந்தை பிள்ளைன்ற உடுப்புகள், இந்த சில டாக்குமெண்ட்ஸ்கள் வைக்கக்கூடிய கபட் முன்னுக்கு கிடக்கு, அது இந்த ப்ரைஸ் கேட்டவர். நான் அது அந்த விலையெல்லாம் சொன்னேன். ஒரு ஒரு பொருள் ஒரு ஒன்று இந்த விலையெல்லாம் சொல்லிட்டு வர உள்ளுக்கு வந்தார். உள்ளுக்கு வர இது என்ன விலை அது என்ன விலை என்று கேட்க நான் அவர் கேட்குற இந்த பொருள் அந்த விலையெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். நான்
ம்
டிபன் பாக்ஸின் விலை என்னன்னு கேட்டவர். ஆயிரத்துக்கு இருக்குது, எண்ணூற்றம்பதுக்கு இருக்குது, அங்கே என்ன வேணுமெண்டா? ஆயிரம் வேணாம், தனக்கு குறைஞ்ச விலையில வேணுமென்று கேட்டார். அப்போ நான் குறைஞ்ச விலையில டிபன் பாக்ஸ் எண்ணூற்றம்பது ரூபாய் எடுத்து கொடுத்தேன். நான் எடுத்து கொடுத்துட்டு காசு உடுப்புகள் அது இதுகள் பார்த்தார். திருப்பி டிபன் பாக்ஸுக்கு ஐயாயிரம் ரூபா தாள் எடுத்தவர் அவர். நான் டிபன் பாக்ஸுக்கு கீழே குனிஞ்சு பேக் எடுத்துக்கிறதுக்கு இடையில அவர் அந்த காசை தன் தார மாதிரி தந்துட்டு, ஓ நான் தொடுறேன், நான் பிறகு தொட்டுட்டு
சொல்றீங்க காசை
காசை தொடுறீங்க, ஆனால் காசும் கூட கைக்கு வரையில,
காசை அவர் கொடுக்கல, அவர்
வேற இல்லை
அதையே நீங்கள் வரையிலன்ற யோசிக்கல.
கொடுக்க.
இல்லை நான் அவர் ஓ
அதுக்கு இடையில அவர் ஒரு கதையை சொல்றாரு.
அதுக்கிடையில ஒரு கதை உண்டு.
கதை அதுக்கு அந்த காசை கொடுத்து கொண்டே அவர் அந்த இன்னொன்று எடுங்கன்றே இவ காசை தொட்டுட்டு அப்படியே இருக்கிறது.
ஓ நான் அதை டிபன் பாக்ஸ் வைக்கிறதுக்காண்டி ஒரு பேக் எடுத்தேன். நான் பேக் எடுத்து எடுக்கிறதுக்கு இடையில அவர் அந்த காசை வந்து சுற்றி பர்ஸில் வச்சுட்டார். பர்ஸில் வச்ச முடியாது தான் நான் மிச்ச காசு அவர் ஐயாயிரம் ரூபா நானும் கண்டேன் அந்த ஐயாயிரம் ரூபா எடுத்ததா அவர் ஐயாயிரம் ரூபா தந்துட்டாருண்டு நானும் மிச்ச காசு எண்ணூற்றம்பது ரூபா போனால் மிச்ச காசு அவருக்கு கொடுக்கணும் தானே. அவர் மிச்ச காசையும் சேர்த்து அவருக்கு தொள்ளாயிரம் ஒன்பதாயிரம் ரூபா கிட்ட கொடுத்துட்டேன் காசு.
ஆ எவ்வளோ கொடுத்த நீங்கள்?
ம் ஒன்பதாயிரம் ரூபா மிச்சம்.
ஒன்பதனாயிரமா? இங்கேருந்து கொள்ளை எங்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட பணம் வந்து நாலாயிரத்தி சொச்சம் தானே திருடப்பட்டது.
ஓ ம்
திருடப்பட்டது நாலாயிரத்தி சொச்சம். ஆ இந்த இந்த விடயத்தை வந்து நடக்கேக்க சம்பவம் நடக்கேக்க இவா இருந்தவா.
நாலாயிரம்
அப்போ இவாவுல இவாட சைட்டில் தான் இந்த பிழை நடந்துட்டுன்னு சொல்லி நான் நினைச்சு போட்டு, அப்போ இதை நீங்கள் இனி திரும்ப உங்களோட பதிவுகள் வந்து வரையக்குள்ள நீங்கள் கொடுக்குற உங்கள்கிட்ட வர்ற காசையும் நீங்கள் மிச்சம் கொடுக்குற காசையும் எல்லாமே இனி பதிவு செய்யுங்கன்னு சொல்லி ஒரு இதை சொல்லி போட்டு விட்டுட்டோம் இந்த பிரச்சனையை. அப்போ விட்டுட்டு இப்படியே பார்க்க டிக்டாக்ல ஒரு வீடியோ ஒன்று வருது, ஒரு ஆள் வந்து போட்டிருக்கிறார். அந்த வீடியோவை வந்து பாருங்க.
அதே உடுப்பு,
அதே உடுப்பு, அதே உடுப்பு, அதே ஹெல்மெட், அதே நுணுக்கமான அதே திருட்டு, அதே மோட்டார் சைக்கிள், அதே திருட்டு.
அதே மோட்டார் சைக்கிள், மோட்டார் சைக்கிளும் அதே மோட்டார் சைக்கிள்.
அப்போ அந்த விடயத்தை வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவன் வந்து இந்த விஷயத்தில் க கரைச்சி குடிச்சிட்டான். மனுஷனை மனுஷன் மூளைகள் இது தொடர்பாக வந்து கரைச்சி குடித்த ஒரு ஆளால் தான் இதை வந்து பண்ண முடியும். அப்போ இப்போ என்ன மைண்டில் இருப்பின, இப்போ எப்படி உணர்வினம் என்று சொன்னால், இப்போ காசை கையில் இருந்து எடுக்கிற மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த இடைக்குள்ளே வேற ஒரு கதையில் அவையில டைவர்ட் பண்ணுறது, கதையால் டைவர்ட் பண்ணுறது, டைவர்ட் பண்ணி அவையில மூளையை வேற ஒரு இடத்துல இது செய்து போட்டு அதுக்கு பிறகு அவைகளுக்கு எப்படியான உணர்வு இருக்குமென்னா, அந்த ஐயாயிரம் ரூபா காசை வந்து பார்த்தவே ஐயாயிரம் ரூபா தங்களோட கைக்கு வந்துட்டு அவருக்கு மிச்சம் கொடுக்கணும்னு சொல்லி இவர் டக்கா இவா என்ன செய்கிறா டக்கான்னு மிச்ச காசை எண்ணி அவருக்கு வந்து கையில் கொடுக்க அந்த மிச்ச காசை வண்டி பொக்கெட்டில் வச்சு போட்டு போக நான் அந்த வீடியோவை வந்து பார்க்குறேன். வீடியோவை வந்து பார்த்துட்டு யோசிக்கிறேன், இந்த பிள்ளை அந்த படியன்ட்டு காசை ம- வேண்டாம் மறந்துட்டுது, அவனும் ஏதோ மாறி கொடுத்துட்டான் நினைப்பில் வச்சுட்டானாக்கும். அப்போ அந்த வீடியோ காட்சிகளை வச்சு நான் எடுத்த முடிவு வந்து இது இவாட பிள்ளைண்டா. ஆனால் பிறகு வந்து விளங்கைக்குள்ள பிறகு அந்த கடையிலையும் அதே மாதிரி செயல்பாடு நடக்கைகளை தான் எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவுபடுது. இது வந்து ஒரு வகையான ட்ரிக். இதே மாதிரி எனக்கு எங்கள் தாய்லாந்தில் ஒரு ஒரு குரூப் வந்து செய்கிறதுக்கு முயற்சி செய்தவங்க. இப்போ என்ன என்னட்ட வந்து ரெண்டு பேர் வந்து வரையினா மக்களை வந்து பார்க்க கொஞ்சம் வித் வித்த தெரிஞ்சவங்க, அதை வந்து சொல்கிறது சைக்காலஜின்னு உளவியல் தெரிஞ்சாக்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி மனித மூளைகளையும் மனிதனை பற்றியும் நன்றாக படித்த ஒரு மனிதர்களால் தான் இந்த செயல்பாடுகளை வந்து செய்ய முடியும். அவை எப்படி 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 காட்சி இருக்கும், எப்படி உணர்வினோம், எப்படி ஃபீல் பண்ணுவினோம்ன்ற எல்லாத்தையும் கற்றுக்கொண்ட மனிதர்கள் தான் இந்த செயல்பாடை வந்து செய்கிறது. அப்போ ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட டோலர்ஸ், உங்கள்கிட்ட இந்த டோலர்ஸ் இருக்குதா, இங்கே பாருங்க எங்கள்கிட்ட இருக்கிற டோலர்ஸ் வேறு மாதிரி, அந்த உங்களோட டொலர்ஸில் இந்த மாதிரி இருக்காண்டு நான் பொக்கெட்டில் டொலர்ஸ் வச்சிருக்கிறேனா அப்படின்னு சொல்லி நான் டொலர்ஸை எடுத்து காட்டியிருந்தேன். எனக்கே தெரியாத அளவுக்கு என் கையில் உள்ள காசை தந்து வேற ஒரு காசை கையில் தந்து போட்டு அவங்க வந்து மாறி இருப்பாங்கன்றதை நான் பிறகு அனலைஸ் பண்ணிக்கல விளங்கி கொண்டேன். அது சம்மந்தமே இல்லாத ஒரு கதை. அவன் வந்து கதைச்ச ரெண்டு பேருமே வித்தியாசமான ஒரு கேரக்டர். அப்போ அது அங்கே போனது அங்கே ஒரு அனுபவம் அது. அதுக்கு பிறகு இந்த ம மேஜிக் வித்தை காட்டுறவர் கிட்ட கிட்டடியில் ஒரு ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சு செய்கிறவர் வந்து சொல்லியிருப்பார், உங்களோட வந்து கதையினூடாக இப்போ ஒரு கலர் என்ன கலரை நீங்கள் நினைங்க, சரியா என்ன நீங்கள் நினைச்ச கலரை நான் சொல்கிறேன் அப்படின்றக்குள்ள அந்த கதைச்சு கொண்டிருக்கிற வாக்குலேயே அவை என்ன கலரை நினைக்கணுமன்றதுக்கான ஒரு சாய்ஸை வந்து அவைகள்கிட்ட வந்து அவையோட மூளைக்கு உடனே தென்படுற மாதிரி எடுத்து கொடுத்து போட்டு தான் இவர் இங்கே எழுதுவார் என்ன கலர் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏற்கனவே கதையோட கதையாக அந்த கலர் சம்பந்தமாக உண்டு ஒரு குழு உண்டு கதையோட சேர்த்து கொடுத்துருப்பேன். அந்த அதை உள்வாங்குற அந்த மூளை வந்து அதோடையே சார்ந்து இருக்கும். டக்குண்டு அதை சொல்லிக்குள்ளே திரும்ப என்ன கலர் ரெண்டு வைக்கல என்ன கலர் ரெண்டு எழுதி போட்டு காட்டுவார். அப்போ சரியாக கரெக்டாக இருக்கும். அதில் வந்து அவங்க தேர்ச்சி பெறக்குள்ளே அதை இறங்கி மக்கள் மத்தியில் செய்ய வலிக்கிற இது ஒரு வித்தை, ஒரு மனித மூளையை வந்து பேக்காட்டுற ஒரு வித்தை. அதே போல் இந்த நுணுக்கத்தை கற்றுக்கொண்ட ஒரு நபர் வந்து கிளிநொச்சிக்குள்ளே இருக்கிறார். ஆல்ட பொடி லாங்குவேஜ் இதுகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தா அவரோட கூட புலங்குற ஆட்களுக்கு வந்து தெரியும். இந்த வீடியோவில் நான் இட இடையில இடையில அப்படியே சேர்த்து கொண்டே வாரேன், அவற்றுடைய ஆக்டிவை வந்து சேர்த்து கொண்டு வாரேன்னு வந்து பாருங்க. சரியா அவன் பக்காவாக கேமராக்களுக்குள்ளே தெரியாத அளவுக்கான ஒரு ஹெல்மெட்டை வந்து பயன்படுத்துகிறான். தன் ஃபேஸை வந்து தெரியாத அளவுக்கு ப பயன்படுத்துகிறான். என்னதான் ஃபேஸ் தெரியாமல் இருந்தாலும் கேமராவுக்கு கூட பழகினவர்களுக்கு வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்குன்னு தனி பொடி லாங்குவேஜ் இருக்குது. அந்த பொடி அசைவுகளை வச்சுக்கொண்டு கூட இருக்கிற ஒரு சிநேகத்தால் வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியும். அப்போ அதுக்காக தான் இதை வந்து பகிருங்க, வேறு ஆட்களுக்கும் வந்து பகிருங்கன்னு சொல்கிறது. அவர் வந்து கட்டாயம் மாட்டிக்கொள்ளுவார். இந்த செயல்பாட்டில் ஈடுபடுறவர் வந்து மாட்டிக்கொள்ளுவார். இவர் இந்த கடைக்கு மட்டும் இந்த செயல்பாடு நடந்திருக்காது. இதை நீங்கள் பகிர்றதை நூடாக நிறைய கடைகள் என்ன மாதிரியே நினைச்சு போட்டிருப்பினோம். எப்படி நினைச்சு போட்டிருப்பினோம்டா, இது வந்த இடத்துல எங்கட சைட்டில் தான் போல நம்ம காசை வேண்டாம் மறந்துட்டோம், அந்த பொடியை மறந்து கொண்டு போயிட்டு உண்டு அப்படி ஒரு கோணத்தில் பார்த்துட்டு எல்லாருமே இருப்பினோம். அப்போ எல்லா தகவல்களையும் இப்போ கட்டாயம் அதை இதனூடாக ஏமாற்றப்பட்டவர்கள் இருந்தால் இந்த கமெண்ட்ஸில் வந்து அந்த கருத்துக்களை வந்து தெரிவிங்க. உங்களுக்கும் வந்து இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கும். ஏனெண்டா டுசிகண்டா பூனா விடாதுன்ற சொல்லுவாங்களே ஏதோ ஒன்று சொல்லி அதை திரும்ப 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 செய்யும், அதனூடாக வந்து அது மாட்டிக்கொள்ளும். அதுபோல் இது வந்து இப்படி உழைச்சி இப்படி ஒரு ட்ரிக்கில் வந்து காசுகளை ஒவ்வொருத்தர்கிட்ட வேண்டுறதுக்கு கற்றுக்கொண்ட வித்தை எல்லா இடத்துலையும் சக்ஸஸ் ஆனது. கட்டாயம் இந்த கடைக்கும் அந்த கடைக்கும் தான் நடந்திருக்குமான்னு கேட்டால் இல்லை, கிளிநொச்சிக்குள்ளே பல கடைகளுக்கு நடந்திருக்கும், முல்லைத்தீவுக்குள்ளே நடந்திருக்கும், வவுனியாக்குள்ளே நடந்திருக்கும். இந்த செயல்பாடு எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. ஏனெண்டா அவை அந்த நூதனமான முறையில் அவையிற கையாலேயே காசை வந்து மிச்ச காசை கொடுக்க பண்ணுறாங்க, காசை கண்ணுக்கு எடுத்து காட்டுறாங்க. ஆனால் கையில் கொடுக்கையில் அந்த கண்ணுக்கு எடுத்து காட்டுற ஒரு கேப்லேயே கதை வந்து வச்சிருக்கிறான். அந்த கதையை வந்து கொடுத்த ஆக்களை டைவெர்ட் பண்ணி திரும்ப அவைகளுக்குள்ள வேண்டின மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தி போட்டு அவையெல்லாம் மிச்ச காசை எடுத்து கொடுக்கணும். இது ஒரு வித்தை. அப்போ இந்த வித்தையினூடாக வித்தை கற்றுக்கொண்டு இருக்கிற மனிதர்கள் நிறைய இருக்கணும். அப்போ எப்போவுமே நீங்கள் ஒரு வேறு தெரியாத நபர்களை சந்திக்கக்குள்ள எப்போவுமே அலர்ட்டாக வந்து இருந்து கொள்ளுங்க. அந்த இதைத்தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மேஜிக் ஷோ காட்டுறவர் வந்து பக்கத்தில் இப்படி ஒருத்தரோட கதைச்சு கொண்டு கேட்க அவற்றை ஓச்சே அவருக்கு தெரியாமல் கலட்டுறார். அதெல்லாம் இந்தியாவில் உள்ள ஒரு ஆள் செய்யக்குள்ளே வந்து பார்க்குறார். அப்போ அவர் கதைச்சு கொண்டு வந்த வாக்கிலேயே ஒரு வேறு விதத்தில் அவரை கதைச்சு கொண்டு டைவர்ட் பண்ணி கொண்டு அந்த கையை போட்டு அவற்றை இதை கலட்டுறதே அவர் உணர உணர இல்லாத அளவுக்கு அவற்றை மூளையை வந்து திருப்பி வச்சுக்கொண்டு டக்குன்னு செயல்பாடு செய்து டக்குன்னு கையில் காட்டேக்க அது ஒரு அதிர்ச்சி அவருக்கே இருக்குது. அப்போ இது வந்து மூளைகளை பேக்காட்டுற ஒரு வேலை. இந்த மூளையை பேக்காட்டுற வேலையை கற்றுக்கொள்கிற மனிதன் இந்த உலகத்தில் அதை படித்தோம் இதை படித்தோம் அதை செய்தோம் இதை செய்தோம் நாங்கள் எதுவுமே வேலை இல்லை. மனிதர்களை படித்தவங்க மட்டும்தான் நீங்கள் ராஜா. மனுஷன் எப்படி யோசிப்பான், மனிதனில் எத்தனை ரகம் இருக்குது, என்னென்ன குணாதிசயத்தில் இருக்கிறாங்க, என்னென்ன பிரிவில் இருக்கிறாங்க, அவனோட சிந்தனைகள் எப்படி இருக்கும், இதை படித்தவன் இந்த உலகத்தை தான் நாங்கள் மனித சமூகத்தோட வாழ போகிறோம். கடைசி சாகும் மட்டுமே அவங்களோட தான் வாழ போகிறோம். அப்போ அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்ச மனிதர்களால் அவங்கள வந்து ஆட்டி வைக்க முடியும். அப்போ இப்படி ஒரு சிலர் வந்து இந்த வித்தையை கற்று வச்சிருந்து பிறகு அவங்களோட சந்ததி சந்ததியாக அது வந்து கடத்தப்படும். கடத்தப்பட்டு அது ஒரு நூதனமான முறையில் இந்த கொள்ளைகள் வந்து நடைபெறும். இதுவே சிசிடிவி இல்லாட்டி நிறைய இடங்கள்ல நடக்கும். அதுவே சோசியல் மீடியா இல்லாட்டி நிறைய இடங்கள்ல வந்து நடக்கும். அவைகள் வந்து வெளியே வந்து வரமாட்டோம். அப்போ ரெண்டு விஷயத்தில் மக்கள் வந்து வெளிப்படைஞ்சு கொள்ளணும்னு நான் இப்போ கதைக்கோணும் கதைக்கோணும் யோசிச்சு கொண்டு வந்த விடயம் ஒன்று, இப்படி கடை வழியை வந்து காசு அவங்களோட காசு ஒரு விலை குறைஞ்ச பொருள் நானூறு அம் அஞ்சூறு ரூபாய்க்குள்ள உள்ள பொருளை காட்டுறது, ஐயாயிரம் ரூபா காசத்துக்கு உங்களுக்கு கை கண்ணுக்கு காட்டுறது, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்குரிய மிச்சத்தை உங்களை கையாலேயே தர வச்சு அதை வேண்டி கொண்டு போகிறது. இது ஒரு ட்ரிக். இப்போ நடந்து கொண்டிருக்கிற உச்சபட்சமாக இருக்கிற தாள் வந்து ஐயாயிரம் ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபான்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் வேறு திருட்டு இருக்கும். அப்போ ஒரு காசு பத்தாயிரம் ரூபாய்க்குரிய மிச்சத்தை கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து போக இல்லைன்றா எப்படி பார்த்தாலும் அங்கே வந்து அவ்வளவு லாபம் வந்து வராதன்றதால ஐயாயிரம் ரூபா தாள் தான் உச்சக்கட்ட தாளாக இருக்குது. அந்த உய உச்சக்கட்ட தாளில் மிச்சம் பெறதா நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்குள்ள அஞ்சூறு ரூபாய்க்குள்ள ஒரு பொருளை கேட்டு நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா காசை பொருள் வேண்டாமையும், அதாவது பொருளையும் கொண்டு காசையும் பண்ணி கொண்டு போகிறான். அவ்வளவு ஒரு துல்லியமான திருடன். இந்த திருடனை பிடிக்கிறதுக்கு எல்லாருமே நீங்கள் மக்களோட ஒத்துழைப்பு தான் நீங்கள் பிரதானமானது. பகிர்வினூடாக ஒவ்வொரு பகிர்வினூடாக உங்களோட பகிர்வு வந்து பகிரைக்குள்ளே இந்த பா இதை இந்த நில இடத்தால் பாதிக்கப்பட்டவர்களோட முழு தகவலும் வந்து வரும். அதே மாதிரி இங்கே நடக்கப்பட்ட சம்பவம் செய்து கொண்டிருக்கிறவரையும் அந்த பொடி லாங்குவேஜ் அவரோட அருகாமையில் இருக்கிற அவருடைய நண்பர்களால் அந்த தகவல் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லி முழுமையாக நம்பித்தான் இந்த பதிவை வந்து செய்கிறேன். அதே மாதிரி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணும். ஓபிடி கோட் சம்பந்தமாக ஏமாற்றப்பட்டவர்கள் இப்போ இல்லை, நிறைய காலமாக வந்து நடந்து கொண்டிருக்குது. ஓபிடி கோட்டால் வந்து ஏமாற்றப்பட்டவர்கள், அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு போய் சமுர்த்தி உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஏமாற்றப்படுறவர்கள், இப்படி ஏராளமான வகையில் மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் இப்போ துல்லியமாக பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற மோசடின்றது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லி ஏமாந்தவர்கள்ட்ட தொகை அது விடுங்க, அது ஒரு பிரிவு. இன்றைக்கு நேற்று இல்லை, பல ஆண்டுகளாக வந்து ஏமாந்து கொண்டிருக்குது. வெளிநாட்டுக்கு போய் சேர்றவண்ட தொகை வந்து பத்து சத இருபது சதவீதம் முப்பது சதவீதம் சேர்றவண்ட தொகை என்று சொன்னால் அவன் சக்ஸஸை வச்சுக்கொண்டு எழுபது சதவீதமான ஆட்கள் வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கணும். ஏமாற்றப்படுற ஆட்கள் யாருமே வெளியே வர்றதில்லை. எனக்கு வந்து அவருக்கு வீடியோ போடணும், இவருக்கு வீடியோ போடணும், இப்படி ஒரு ஏஜென்ட் ஏமாட்டிட்டான்னா, இவ்வளோ ஒரு காசை வேண்டிட்டானா, இது ஒரு பதிவு செய்ய பதிவு செய்யணும், இது என்னன்னா இது திரும்ப திரும்ப இதை பற்றி காய்ச்சணும், அதுக்கு சட்டம் இருக்குது, நடவடிக்கை இருக்குது, நீங்கள் போய் அதை செய்யுங்கன்னு சொல்லி போட்டு அதை வந்து விடுறேன். நான் இப்போ எல்லாத்தையும் வந்து வெளியே கொண்டு வர்றதில்லை. அப்படி ஏராளமான கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு வந்து வர்றது.
அதே மாதிரி இந்த ஓபிடி கோட் என்று சொல்லக்கூடிய இதால் வந்து ஓபிடி அனுப்புங்கன்னு சொன்னால் உடனே கேட்க வேண்டிய கேள்வி, எனக்கு வர்ற நம்பரை நீ என்னத்துக்காக கேட்குற, மோசடி நீ ஏதோ ஒன்று செய்ய போகிற, அது அவனுக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். உங்களுக்கு வர்ற நம்பர் ஓபிடி கோட்டுன்னு சொல்லப்படுற உங்களோட தனிப்பட்ட இது உங்களோட கையில் இருக்கிற ஃபோன் தானான்றதை உறுதி செய்கிறதுக்காக அனுப்பப்படுற அந்த தகவலை நீங்கள் அதை உறுதி செய்த கையோட பிறகு அதை வச்சுக்கொண்டு என்னவுமே செய்யலாம். உங்களோட பேண்ட் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். உங்களோட அக்கௌண்ட்டுகள் சோஷியல் மீடியாவில் உள்ள அக்கௌண்ட்லேருந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இந்த ஓபிடி கோட். இப்போ உங்களோட ஓபிடி கோட் ஒன்று உங்களுக்கு வர விட்டு நான் கால் பண்ணி அந்த ஓபிடி கோட்டை சொல்லுங்கன்னா உங்களோட ஃபேஸ்புக்கை நான் எடுத்துகிட்டு போகலாம், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை எடுத்துகிட்டு போகலாம், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகலாம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையுமே தெளிவாக இருங்க. அதே மாதிரி மேஜிஷியன் மேஜிக் படித்து போட்டு அந்த கலையை கற்றுப்போட்டு வந்திருக்கிறார்கள் மக்களோட மக்களாக ஏராளமான பேர் இருக்குன்னா எப்படி திருட்டு நடந்தது, என்ன நடந்தது, யாரை சந்திக்கிறேன்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு நூதனமாக வந்து திருட்டுகள் வந்து நடக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையும் தெளிவாக இருங்க. நன்றி. இந்த வீடியோவை வந்து போடுறேன். இதுதான் அந்த கிளிநொச்சியில் நடந்த கொள்ளை சம்பவம். கிளிநொச்சியில் உள்ள ஒரு கடைக்காரரால் வந்து வெளியிடப்பட்ட வீடியோ இந்த வீடியோ. இதை பாருங்க.
மடிக்கும் திருட்டென்று சொல்வார்கள். இது இவர் பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோக்களில் இவர் எப்படி களவு செய்திருக்கிறார் என்றதை நான் காட்டியிருந்தேன். அவரோட உதவிக்கு வந்தவர் தான் இந்த இதில் ஹெல்மெட் அணிந்திருக்கிற நபர். இவர் வந்து வெளியில் நின்றுவிட்டு உள்ளே வந்து போன் கதைப்பது போன்று உள்ளுக்கு வருகின்றார், பின் வெளியே செல்கின்றார். இவ்வாறாக இவரது நடவடிக்கை இருக்க அவர் அந்த திருட்டை செய்கின்றார். இந்த வேளை வெளியில் வியாபார நிலையத்தில் பணியாற்றும் ஒருவரை அவர் அழைத்திருந்தார். அந்த வேளை அவர் ஒரு ட்ரக் ஒன்றை எடுத்து சென்று காட்டுவதை போன்று அங்கு பணப்பரிமாற்றம் நடந்து அவரது திருட்டை செய்யும் வேளைகளில் இவர் வஞ்சகமான முறையில் அவரை அங்கு விநியோகிக்கும் பணியாளரை அழைத்து அதன் பின்னர் அப்பொருளின் புறக்கின் விலையை கேட்பது போன்று அவரது தனது ஏமாற்றும் நபருக்கு உதவியாக அமைந்திருக்கின்றார். இவரை பற்றிய தகவல் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் தெரியப்படுத்துங்கள். இன்று உங்களுக்கு இன்று இவ்வியாபார நிலையத்தில் நடக்கும் சம்பவம் நாளைக்கு இன்னும் ஒரு நபருக்கு நடக்கலாம். இதை தவிர்ப்பதற்காக இச்செயற்திட்டத்திற்கு தயவு செய்து இவர்களின் நட பாவனைகளை வைத்து உங்களால் ஈஸியான முறையில் இவர்களோடு நெருங்கி பழகுபவர்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். இவரை ஏமாற்றும் திருடர்கள் ஒழிப்போம் பார்ட் டூ. நீங்கள் பார்ட் ஒன்னை பார்த்தா தான் இந்த வீடியோ வடிவாக வழங்கும். ஆகவே பார்ட் ஒன்னை பாருங்க. இதில் வந்து அவன் ஐயாயிரம் ரூபாயை கொடுக்குற மாதிரி கொடுத்து போட்டு திருப்பி அதை பேசுக்க மடிக்கிற செயற்திட்டம், அதாவது இது காசு மடிக்கிற செயற்திட்டம் என்று திருடர்கள் சொல்வார்கள்.
இதில் வந்து அவையில் அந்த பெனியனுக்குரிய மீதி காசை கொடுக்கிறான். இவன் ஒரு இருநூறுவாயை கொடுக்குறான். அதே நேரத்தில் அந்த பெனியனையும் கொடுக்கிறான். இதில் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்ததை மாதிரியாக காட்டிக்கொண்டு காசை கொடுக்காம விடுறான். அந்த காசு அங்கே கொடுப்படையில் இவன் திருப்பி பேசுக்கே அளிக்கிறான். இவற்றை தோற்றத்தையும் இவர் ஹெல்மெட் அணிந்திருந்தாலும் இவரோடு நெருங்கி பழகுபவர்களுக்கு நிச்சயமாக இவர் யார் என்று தெரியும். இவர் கிளிநொச்சி கனகபுரம் வீதியில் அமைந்திருக்கிற ஒரு வியாபார நிலையத்தில் இந்த வேலை செய்திருக்கிறார். இவர் மாதிரியான ஆட்களால் இன்னும் வேறு சிலர் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னு சொன்னால் இவர் யார் என்ற தகவலை தெரியப்படுத்துங்க. இவர் அதை விட மேலதிகமாக அந்த இன்னும் ஒருவரை அவர் வந்து வஞ்சகமான முறையில் மனநிலையை மாற்றுறதுக்காக இந்த ஜீன்ஸை விலை கூட எடுத்துட்டேன்னு சொல்லி அவரோட வாதாடுறார். அதை வாதாடி போட்டு அந்த இடத்துல இருந்து போகிறதுக்கு இல்லை, அவரோட வந்தவர் வெளியில இருந்து கதை வைக்கிறார். அதை பார்ட் த்ரீ வீடியோவில் நான் போடுவேன், வெளியில வந்தவர் யாருன்றதை.